டியர் குட்டீஸ், இன்றைக்கு விடுதலை நற்செய்தி மூலமாக ஏசப்பா உங்களோட பேசி உங்களுக்கு பொறாமையிலிருந்து விடுதலை தர போகிறாங்க. பொறாமைங்கிற பொல்லாத ஆமையை பற்றி உங்களுக்கு தெரியும் தானே? அந்த ஆமை மெல்ல மெல்ல நமக்குள்ளே வந்து ஆசனத்தை போட்டு உட்காந்துடும். அந்த ஆமையை கண்டாலே நாம் விரட்டி அடிக்கணும். இந்த பொறாமைங்கிற ஆமை நமக்குள்ளே எப்படி வருதுன்னா, அடுத்தவங்க நம்மளை விட நல்லா இருக்கிறத பார்த்து வருது. நம்மளோட கூட பிறந்தவங்களை பார்த்து கூட சில நேரத்தில் வந்துடுது. பள்ளிக்கூடத்தில் நல்ல மார்க் எடுக்கிறவங்கள பார்த்ததும் வந்துடுது. பொறாமைங்கிற இந்த ஆமையை விரட்டணும்னா நாம் என்ன செய்யணும் தெரியுமா? ஏசப்பா அவங்கள ஆசீர்வதிச்சிருக்காங்க, என்னையும் ஒரு நாள் ஆசீர்வதிப்பாங்கன்னு சொல்லணும். அப்போ தான் இந்த பொறாமை உங்களை அடிமைப்படுத்தாமல் உங்களை விட்டு ஓடி போகும். சவுல் ராஜாவை தெரியும் இல்லையா? ஏசப்பா அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அவன் ஏசப்பா பேச்சை கேட்டு நடக்காததுனால அடுத்ததாக நம்ம குட்டி தாவீதை அபிஷேகம் பண்ணினாங்க. இப்போ எல்லாருக்கும் சவுலை விட தாவீதை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் சவுலுக்கு தாவீது மேலே பொறாமை வந்துடுச்சு. அந்த ஆமை அவனுக்குள்ளே தீயை கொளுத்தி விட்டுடுச்சு. அதனால் அவன் தாவீதை கொல்ல நினச்சான். கடைசியில் அவனே செத்து போயிட்டான். அதனால் குட்டி செல்லங்களா, நம்ம பொறாமைப்படக்கூடாது. அது நமக்கே ஆபத்தாக முடிஞ்சிடும். ஆமை மாதிரி வந்த பொறாமை நமக்குள்ள தீயை பற்ற வச்சுட்டு நம்மளையே தீயில எரிய விட்டுட்டு அது கைகொட்டி சிரிக்கும். அதனால் அதுக்கு இடம் கொடுக்காம நம்ம ஏசப்பா பிள்ளையாக இருக்கணும். விடுதலையோடும் சந்தோஷத்தோடும் இருக்கணும். சரியா? அடுத்த விடுதலை நற்செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.